என்ஐபிசிஐடிக்கு ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் வந்தது. சென்னையில் சில நபர்கள் சைக்கோட்ரோபிக் சப்ஸ்டான்சஸ் வச்சுருக்காங்க. அந்த சைக்கோட்ரோபிக் சப்ஸ்டான்சஸ் கிரே மார்க்கெட்டில் சேல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு special team additional S P Lakshman தலைமையில் ஃபார்ம் பண்ணோம். இந்த டீம் இன்னைக்கு காலையில் ஒரு மேஜர் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் ரெண்டு நபர்கள் நீல்மேகன் மற்றும் ஷம்சுதீன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க பொசிஷன்ல இருந்து தொண்ணூற்றி மூணு கிலோகிராம் மெத்தாகுலின் சீஸ் பண்ணியிருக்காங்க. மெத்தாகுலின்னா ஒரு சைக்கோட்ரோபிக் சப்ஸ்டான்ஸ். இதுக்கு வேல்யூ சுமார் இருபத்தி மூணு கோடி ரூபாய் இருக்கும். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல இதுக்கு வேல்யூ இன்னொரு ஜாஸ்தி இருக்கும். இது ஒரு மேஜர் சக்சஸ் இருக்குது. ஏற்கனவே நம்ம ட்ரக்ஸ் கண்ட்ரோல் பண்ணதுக்கு சில முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் டூ இயர்ஸ்ல ரெக்கார்டு ட்ரக் சீசர்ஸ் பண்ணியிருக்கோம். டிமாண்ட் ரெடியூஸ் பண்ணதுக்கு, அவேர்னஸ் கிரியேட் பண்ணதுக்கு சில முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம்.
சார், தமிழகத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குன்னு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு நேற்று. நீங்கள் நம்ம எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் திருப்பி திருப்பி இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருள்லாம் வருது சார். என்ன நடவடிக்கை, தொடர் நடவடிக்கை என்ன சார்?
கடந்த ரெண்டு ஆண்டுகளில் காஞ்சா மற்றும் போதைப் பொருள்களுக்கு ரெக்கார்ட் சீசர் பண்ணியிருக்கோம். ஒரு சுமார் ஃபிஃப்டி தௌசண்ட் கேஜி காஞ்சா நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். காஞ்சா தமிழ்நாடுல இப்போ கல்டிவேஷன் சுத்தமாக இல்லை. இது ஆந்திரா, ஒடிசா ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்தது. அதற்கு அவங்க ஸ்டேட்ஸ் கூட கோஆர்டினேட் பண்ணி கூட முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். இது டிமாண்ட் ரெடியூஸ் பண்ணதுக்கு ஸ்கூல்ஸ்ல, காலேஜஸ்ல ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இதில் என்எஸ்எஸ், என்சிசி வாலண்டியர்ஸ் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சில முயற்சிகள் எடுத்துட்டு ட்ரக் அடிக்ஷன் சென்டர் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாஸ்தி செட்டப் பண்றாங்க. இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ்ல ட்ரக்ஸ் அகேன்ஸ்டா ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, சீசர்ஸ் மட்டும் இல்லை, இப்போ ட்ரக்ஸ்ல இன்வால்வ் ஆன குற்றவாளிகளுக்கு சொத்துகள் மட்டும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். பல ஒஃபெண்டர்ஸ் குற்றவாளிகள் அவங்களுக்கு பைண்ட் ஓவர் பண்ணோம். இது சில நியூ இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதனால இப்போ ட்ரக்ஸ் தமிழ்நாடுல நல்ல கண்ட்ரோல் இருக்கு, ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கோம்.
சார், இந்த போதைப் பொருள் பொறுத்த வரைக்கும் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, இதோட ரூட் மேப் ஏதாவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா?
அது இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது. இது எங்கிருந்து வந்தது, யார் யார் இதுல இன்வால்வ் இருக்கிறாங்க, அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்க போறோம்.
எங்கேருந்து கைப்பற்றணும் சார்? எந்த இடத்துல வச்சு சார் கைது? இவங்க ரெண்டு பேருடைய ரோல் என்ன சார்? கைது கைது செய்யப்பட்டவங்களோட ரோல் என்ன?
இவங்க பொசிஷன்ல இருந்து தான் நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் படி இவங்க ஒரு கண்டெய்னர்ல இருந்து திருடிட்டு சீல் உடைச்சிட்டு திருடிட்டு பொசிஷன்ல வச்சிருந்தாங்க. அப்புறம் அதே மாதிரி சீல் போட்டுட்டு அந்த கண்டெய்னர் மூவ் ஆயிருக்கு. இப்போ லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் இவங்க இது சேல் பண்ணதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நம்ம தீவிர கண்காணிக்குனால இவங்க சேல் பண்ண முடியலையா. அந்த இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு இவங்க எக்ஸாக்ட் லொகேஷன் எல்லாம் தெரிஞ்சுட்டு ரேட் பண்ணி பிடிச்சிருக்கோம்.
அந்த கார்கோ கண்டெய்னர் வந்து எப்படி சார் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது?
ஒரு சில விஷயங்கள்
கார்கோ மூலியமா தானே போயிருக்கோம் பல செக்கிங்.
இது இப்போ இப்போ காலையில் அரெஸ்ட் பண்ணி சீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நம்ம கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அது தகவல்கள் அப்புறமா வரும்.
இந்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த கார்கோ மேலாம் நடவடிக்கை இருக்குமா? அவங்க எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்றதெல்லாம் அது.
டெஃபினட்டா இதை இப்போ இதுக்கு அடுத்து என்னன்னா இது லீகல் ப்ரொடக்ஷன் இருக்கலாம். சில மெடிசனுக்கு யூஸ்க்காக லீகல் ப்ரொடக்ஷன் இருக்கலாம், இல்லை இல்லீகல் ப்ரொடக்ஷன் இருக்கலாம். இல்லீகல் ப்ரொடக்ஷன் இருந்தா யார் ப்ரொடியூஸ் பண்றாங்க கண்டிப்பா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க போறோம்.
சார், இந்த கண்டெய்னர் வந்து கடல் வழியா வந்ததா?
இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே பழைய பேக்ரவுண்ட் இருக்கா சார்?
கடல் வழியா வந்த கண்டெய்னர் இல்லை சார், அது கடல் வழியாக கொண்டு வரப்பட்டதா சார் இது?
இல்ல, இது கண்டெய்னர்னா நம்ம சென்னையில இருக்கிற கண்டெய்னர். இப்போ அந்த கண்டெய்னருக்குன்னா என்ன லொகேஷன், என்ன ரூட் மேப், அதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம். இவங்களுக்கு அக்யூஸ்ட் இன்டரோகேட் பண்ணி கஸ்டடி எடுத்துட்டு இதெல்லாம் அஸ்பெக்ட் பார்க்க போறோம்.
நீலமேகம் சம்ஷுதீன் இவனுக்கு பேக்ரவுண்ட் எது? ஏற்கனவே previous offenders or previous involvement?
Previous cases இருக்குது. இதே மாதிரி கண்டெய்னர்ல இருந்து போதைப் பொருட்கள் தெஃப்ட் பண்ணதுக்கு கேஸ் இவங்க மேலே இருக்குது.
சார், இப்போ ஒரு எந்த ஒரு ட்ரக்ஸ் சம்பந்தமான விஷயமோ இல்லை கஞ்சா சம்பந்தமான விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் ஒரு பர்சன்ஸ் இல்லை ஒரு ஹண்ட்ரட் காசு இன்டிமேட் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான இமீடியட்டாக அவங்க சம்மந்தப்பட்ட பர்சன்ஸ் கிட்ட இன்டிமேட் போய்
இல்ல, அந்த மாதிரி இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம ஒரு தனியா நம்பர் வச்சிருக்கோம். அந்த நம்பர் பப்ளிசைஸ் பண்ணோம். இப்போ பிரஸ் நோட்ல கூட மென்ஷன் பண்ணிருக்கோம், one zero five eight one. இது என்ஃபோர்ஸ்மெண்ட் பியூரோக்கு ஒரு நம்பர் இருக்குது. இங்கே அதாவது தகவல் கொடுத்தானா இன்ஃபார்மெண்ட்க்கு டீடைல்ஸ் நம்ம சீக்கிரம் சீக்ரெட் வச்சிரோம். அவங்களுக்கு எலிஜிபிள் ரிவார்ட்ஸ் கூட கொடுக்க போறோம்.
பர் டே வந்து எவ்வளோ கால்ஸ் வருது சார் இது மாதிரி நம்ம டோல் ஃப்ரீ நம்பர்?
சார், இப்ப இந்த
ஒரு ஆவரேஜ் சி இது டோல் ஃப்ரீ நம்பர்னா ட்ரக்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஆல்கோஹால் மற்றும் இல்லீகல் லிக்கர் மற்றும் போதைப் பொருள்கள் ரெண்டுக்கு இருக்குது. மேக்சிமம் கால்ஸ் இல்லிசிட் லிக்கர் பத்தி வருது. ஒரு average five to six calls இந்த நம்பர்ல வந்துட்டு இருக்குது.
இந்த நம்பருக்கான இது வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக கொஞ்சம் இது பண்ண நல்லா இருக்கும். ஏன்னா நார்மலாக வந்து எமர்ஜென்சினாவே ஹண்ட்ரட் மட்டும் தான் வந்து இன்க்ளூடிங்காக இது பண்ணுவாங்க.
இது இது நம்பர் பத்தி எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன்ஸ், முக்கியமான மார்க்கெட் பிளேசஸ்ல பெரிய பெரிய போர்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் பப்ளிசைஸ் பண்ணதுக்கு. இது இப்போ நம்ம பிரஸ் நோட் கொடுக்க போறோம். அதுல அந்த நம்பர் மென்ஷன் பண்றோம். நீங்கவே அந்த நம்பர் பப்ளிஷ் பண்ணா இன்னொரு பப்ளிக்கு ரீச் ஆகும்.
சார், இந்த சட்டவிரோதமான கள்ள சந்தையில மது விற்பனை பண்றதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாரு சார்.
சார், இந்த மாதிரியான குற்றங்களை
ஆனா நிறைய இடத்துல இன்னும் இந்த கள்ள சந்தையில இந்த மது விற்பனை நடைபெற்று தான் இருக்குது. பொதுமக்கள் தகவல் கொடுத்தாலும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதா இல்ல, கண்காணிப்பு இருக்கா? நிறைய பேர் பத்து பாட்டில் இருபது பாட்டில் அந்த மாதிரி தான் பிடிக்கிறாங்க.
இல்
அந்த டைம்ல பிடிச்சிட்டு அவங்கள விட்டுறதுனால திருப்பி திருப்பி அவங்க அந்த தப்பு தான் செய்யறாங்க கள்ள சந்தையில விற்பனை. அதுக்கு ஏதாவது ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிறீங்களா சார்?
இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரப்படி எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல ஒரு தனியா வாட்ஸ்அப் நம்பர் இதுக்காக கொடுத்துருக்கோம், பப்ளிசைஸ் பண்ணிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நிறைய கால்ஸ் வருது. அது வாரம் வாரம் நம்ம மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்த தகவல் படி கூட நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்.
சார், பள்ளி கல்லூரி அருகில நூறு மீட்டருக்குள்ள விற்க கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு.
சார், இந்த மாதிரியான குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா சாட்டிலைட்
ஆனா மினிஸ்டரே ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்றாரு, பள்ளி கல்லூரியில கஞ்சா புழங்குதுதான், அதை தடுக்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு. காவல்துறை சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கிறோம் சார்? ஏன்னா பள்ளி கல்லூரி அருகே எல்லா இடத்துலயும் விற்க தான் செய்யறாங்க, அதை யாரும் தடுக்கல.
இப்போ நீங்க சொன்னது ஆக்சுவலா நீங்க ஒரு கன்ஃபியூசன் இருக்குது. அது பள்ளி கல்லூரி பக்கத்தில் விற்கிறதுனா கடைகள்ல காஞ்சா கிடையாது. அது கூல் லிப். கூல் லிப்னா ஒரு டொபாக்கோ ப்ராடக்ட். அது என்டிபிஎஸ் ஆக்ட் கீழே வராது. அது ஒரு பேன் டொபாக்கோ ப்ராடக்ட் இருக்கு. அதுக்காக கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். கடந்த ரெண்டு மாசம்ல ninety thousand K G banned tobacco product seize பண்ணிருக்கோம். நாலு கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்கோம் குற்றவாளிகள் மேலே. ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து த்ரீ ஹண்ட்ரட் டீம்ஸ் இப்போ ஸ்டேட் முழுவதும் நம்ம போட்டிருக்கோம். அவங்க எல்லா ஸ்கூல் காலேஜஸ் பக்கத்தில் ரெகுலரா செக்கிங் பண்றாங்க. அப்புறம் இங்க இருந்த ஒரு ஸ்பெஷல் டீம்ஸ் ஸ்கூல் காலேஜஸ் போய் பிரின்சிபல்ஸ் இன்டராக்ட் பண்ணோம். அவங்க சொல்றாங்க இப்போ இது ஜாயிண்ட் டீம்ஸ் போட்டதுக்கு அப்புறம் நல்ல இம்பாக்ட் இருக்குது. இது பொருட்கள் சீல் பண்ணி லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல எயிட் தௌசண்ட் ஷாப்ஸ் சீல் பண்ணியிருக்கோம். ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல எயிட் தௌசண்ட் ஷாப்ஸ் சீல் வச்சிருக்காங்க, மூடிருக்காங்க. இந்த மாதிரி இது அவங்க இந்த மாதிரி பேன் டொபாக்கோ ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க.
தமிழகம் முழுவதும் சார்.
Yes, okay.
sir, இப்போ இளைஞர்கள் பாத்தீங்கன்னா அந்த அதிக அளவுல இந்த மாதிரி ட்ரக்ல போய் ரொம்ப அவருடைய லைஃபே போயிடுது. இந்த தமிழ்நாட்டு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அப்படின்ட்டு ஒரு துறை இருக்கு. அதுக்கு அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு. அவருக்கு இவங்க நீங்க ஏதாவது தமிழ்நாடு காவல்துறை சார்பில் ஏதாவது ரெப்ரசன்ட் பண்ண இருக்கீங்களா? அந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாம் வந்து காப்பாற்றணும், அவருடைய ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் வைக்கிறதுக்கு ஐடியா இருக்கா?
Tenth August twenty twenty one அன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினாங்க. அந்த கான்ஃபரன்ஸ்ல எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அதுல social welfare, education department, youth and sports department எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ரோட் மேப் போட்டாங்க. இந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்க்கு என்ன ரோல் இருக்கு, அதுபடி நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் சொன்னது நான் என்சிசி என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். அவங்களுக்கு இந்த மாதிரி அவேர்னஸ் கிரியேட் பண்ணதுக்கு யூஸ் பண்றோம். அந்த என்சிசி என்எஸ்எஸ் ஆக்சுவலா youth and youth development department தான் வருது. அவங்க கீழே தான் கண்ட்ரோல்ல தான் இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. அவங்களுக்கு யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூனுக்கு தமிழ்நாடு முழுவதும் சிக்ஸ் தௌசண்ட் ஜங்ஷன்ஸ்ல ஒரு டைம் அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம் என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் வச்சு.
சார்,
ஸோ இதெல்லாம் எஃபர்ட்ஸ் எடுத்ததுனால ஒரு நல்ல இம்பாக்ட் இருக்குது.
இந்த கஞ்சா, இந்த போதைப் பொருட்கள், இந்த கொக்கைன் போன்ற போதைப் பொருள்லாம் இன்னும் இந்த பார்ட்டிஸ் இந்த மாதிரி படங்கள்ல வந்துட்டு பரவிட்டு இருக்குது, அதாவது பயன்படுத்தப்பட்டு இருக்குன்றாங்க. அண்ணா நகர்ல கூட ஒரு ஏழு பேர்கிட்ட கைது பண்ணாங்க. மூணு பேர் நைஜீரியன்ஸு, ரெண்டு பார்ட்டி ஈவெண்ட் நடத்துறவங்க அப்படின்னு கைது பண்ணிருக்காங்க. மூணு வருஷமா அவங்க இங்க வித்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ். அதை தடுக்கிறதுக்கு என்ன சார் நடவடிக்கை?
இல்ல, அது கண்டிப்பா ரெகுலரா நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். சென்னை சிட்டி போலீஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி N I B C I D also last six மந்த்ஸ்ல மூணு வெளிநாடு குற்றவாளிகள் அரெஸ்ட் பண்ணிருக்கோம். அவங்க பெங்களூர்ல இருந்து இங்க ட்ரக்ஸ் சப்ளை பண்ணதுக்கு முயற்சி பண்றாங்க. லாஸ்ட் ஒன் இயர்ல சுமார் ஆயிரம் குற்றவாளிகள், வெளியே ஸ்டேட் உள்ள குற்றவாளிகள் நம்ம அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
சார், போதை போதை சம்பந்தமான இருக்கக்கூடிய எந்த ஒரு செய்திகளா இருந்தாலும் போதை சம்பந்தப்பட்ட இது வந்து எது எப்படிப்பட்ட செய்திகளா இருந்தாலும் நம்ம வெளியிட்டாலும் அந்த செய்தியாளர்களுக்கே ஒரு பிரச்சனையா போயிடுது.
அதே மாதிரி இலங்கை இலங்கை நாட்டுக்கு
அதுக்காகவே வந்து போலீஸ் தரப்புல இருந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவ்ஸ் இருக்கணும் அப்படின்னு.
இல்ல, போலீஸ் கண்டிப்பா பிரஸ்க்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. பிரஸ்ஸுக்கு இருந்து சப்போர்ட் கேட்போம்.
இப்போ வந்து சமீப இப்போ நடந்த திருப்பூர் மாவட்டத்தில் வந்து அந்த
இல்லை, அது தனியாக விஷயம். அது நீங்கள் திருப்பூர் லா அண்ட் ஆர்டர்ல நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க.
சார் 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 இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த குற்றவாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ஃபோனு, இன்டர்நெட்டிங் ஃபோன் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்கள ட்ராக் பண்றது எப்படி சார்? அட்வான்ஸாக தான் போயிட்டு இருக்காங்க அவங்க குற்றவாளிகள் எல்லாமே.
இல்ல, இப்போ நம்ம எப்படி அவங்களுக்கு ட்ராக் பண்ணோம்னா அவங்களுக்கு சொல்ல முடியாது. அப்படி அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்தானா அவங்களுக்கு போயிடும். இப்போ அவங்க எல்லாம் முயற்சி எடுத்ததுக்கு அப்புறம் கூட நம்ம பிடிச்சிருக்கோம், சீஸ் பண்ணிருக்கோம்.
சார், நவீன தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட இருக்கா சார்?
ஓகே,
நவீன தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட இருக்கா?
எல்லா வசதிகள் இருக்குது, என்ன தேவை இருக்குது நம்ம கவர்மெண்ட்க்கு ரிக்வெஸ்ட் கொடுக்குறோம். அதெல்லாம் வசதிகள் நம்ம வாங்கிடலாம்.
அதிகமாக அவங்க சேட்டலைட் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலா.
தம்பி ரொம்ப சரி, இதெல்லாம் என்ன யூஸ் பண்றாங்கன்னா அப்புறம் கூட இதை புடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? எப்படி இது அவங்க முயற்சி பண்ணுவாங்க இந்த மாதிரி. பட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து முயற்சி பண்ணிட்டு human intelligence, technical intelligence, sources எல்லாம் வச்சுட்டு நம்ம இதை நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்.
சார் சார் இந்த குட்கா பொருள்லாம் கைப்பற்றி இந்த கடைகள்லாம் சீல் வச்சுன்னு சொன்னாங்க சார்.
கன்சியூமர்ஸோட லிஸ்ட் ஏதாவது
அந்த டேட்டாஸ் கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். எவ்வளவு கடைகள்
இல்ல, எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கடைகள் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல சீல் வச்சிருக்கோம்.
அந்த மாதிரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த டேட்டாஸ் கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார், வெளியில மக்களுக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே, அதுக்கு ஒரு தனியா பிரஸ் நோட்டு நான் கொடுத்துருக்கேன்.
சார், இப்போ ட்ரக் அபியூசர்ஸோட கன்சியூமர்ஸ் ஏதாவது டேட்டா வச்சிருக்கீங்களா? இவ்வளவு பேர் கன்சியூம் பண்றாங்க, இவ்வளவு பேர் கம்மியா இருக்குன்னு ஏதாவது இருக்கா உங்ககிட்ட?
இல்ல, இதுக்குன்னா ஒரு சர்வே பண்ணா தான் நமக்கு டேட்டா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு நேஷனல் லெவல்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல All India Institute of Medical சயின்ஸ்ல ஒரு சர்வே பண்ணாங்க. அதுல இப்போ அது சர்வே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல ட்ரக்ஸ் மற்ற ஸ்டேட்ஸோட ரொம்ப கம்மியா இருக்குது. ஓகே, இது தமிழ்நாடு லார்ஜ் ஸ்டேட்ஸ்ல கீழ்படியில தான் இருக்குது. இருந்தா கூட நம்ம யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி இது யூஸ் பண்ணா லைஃப் ஸ்பாயில் ஆகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ்ல நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். டிமாண்ட் ரெடியூஸ் பண்ணதுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம், சப்ளை கண்ட்ரோல் பண்ணதுக்கு இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம்.
சார், இந்த வலி நிவாரண மாத்திரைகளை போதை ஊசிகளாக, அதாவது கரைச்சி போதை ஊசிகளாக பயன்படுத்துறாங்க. நிறைய இறப்புகள் ஏற்படுது. கிட்டத்தட்ட சென்னையில மட்டுமே மூணு நாலு பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறோம் சார்?
இதுக்காக இப்போ நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். டி அடிக்ஷன் சென்டர்ஸ்ல இருந்து நம்ம என்ன என்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது பார்த்துட்டு அதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது கண்ட்ரோல் பண்ணதுக்கு அங்கிருந்து வந்த தகவல் படி நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த நீலமேகம் ஷம்சுதீனுக்கு ஏதாவது ஃபாரின் வேற ஏதாவது ட்ரக் லார்டோட லிங்க் இருக்கா? வேற ஏதாவது இவ்வளவு பெரிய ஹியூஜ் குவான்டிட்டியா இருக்கிறதுனால?
இல்ல, இப்போ வரை அந்த மாதிரி தகவல் வரலையா. இது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ல என்ன என்ன லிங்க்ஸ் இருக்கு, யார் கூட லிங்க்ஸ் இருக்கு, அதை விசாரிக்க போறோம்.
பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்கா சார்?
இல்ல, இப்போ வரை ஒன்றும் இல்லை. இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்கோம் பொலிட்டிக்கல்.
ஓகே.
Okay, right. அது டீம் மிஸ்டர் லக்ஷ்மண் ஏடிஎஸ்பி அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கூட.
Come, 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 come to the. Okay, Lakshmi, well done. Excellent work. I, that's what I expected from you. Eh?
அப்படி திரும்பி
Right. Okay.
வாங்கம்மா.
Okay. Okay, well done. Right, well done. Okay, thank you. இதை press note கொடுத்தீங்க.
Sir, அவருக்கு மட்டும் தான் அது மற்ற டீம்ஸ்
இல்ல, அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
அவங்க டீம் தலைவர் அவர்கள்.
டீம்ல எல்லாரும் இன்வெஸ்டிகேஷன்ல பிஸியா இருக்காங்க, அதனால எல்லாரையும் வர வைக்க முடியும்.
பிரஸ் நோட் கிடைச்சாச்சு, பிரஸ் நோட் கிடைச்சாச்சு. அவங்களுக்கு வரல.